இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி கிருத்தியை பாதத்தை உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் இருபாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல விரயமூற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதுவும் தன்னுடைய பகை கிரகமான ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம்

தொட்டதெல்லாம் துலங்கும் உங்க எண்ணங்கள் சிந்தனைகள் சிறப்பா இருக்கும் எண்ணிய காரியம் ஈடேறும்பாக்குஸ்தானம் இந்த மாதம் முழுவதுமே பிரமாதமா இருக்கு ஏன்னா தனஸ்தானாதிபதியான பகவான் வரும் மே பத்தொன்பதாம் தேதி என்னைக்கு உங்க இருந்து பயிற்சியாகி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம தனக்காரகனான குரு பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் குருவும் பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல இருக்கார் அப்போ தன வருமானம் இந்த மாதம் முழுவதுமே உங்க மோதலுக்கு மிக சிறப்பா இருக்க போது தனஸ்தான ஆட்சி பலம் தனக்காரகனும் இங்க உட்கார்ந்து வேற என்ன வேணும் அவ்வளவு பிரமாதமா இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே பொருளாதாரத்துல எந்தவித தடங்களும் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்காது அதே மாதிரி வாக்கும் சிறப்பா இருக்கும் ஏன்னா உங்க பஞ்சமாதிபதி சூரியனும் இங்க சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார் அப்போ உங்க வாக்கு பலிதம் இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க சிறப்பான ஒரு நிர்வாக திறமை உங்களுக்குள்ள இருக்கும் உங்க பேச்சு கம்பீரமா இருக்கும் சூரியன மாதிரி இருக்கும் தனம் சார்ந்த விஷயங்களும் சரி குடும்பம் சார்ந்த விஷயங்களும் சரி வாக்கு சார்ந்த விஷயங்களும் சரி மூன்றுமே இந்த மாதம் முழுவதுமே பிரமாதமா இருக்கும் குடும்பஸ்தானம் வலுப்பெற்றிருக்கும் காரணத்தினால குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை பாக்கியாதிபதி குரு குடும்பத்துல அப்ப குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் நிச்சயமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் மகிழ்ச்சி பிறக்கும் இந்த மாதம் முழுவதுமே திருமண பகாரியங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய யோகம் உண்டு ஏன்னா கலத்தர காரகனான சுக்கர பகவான் உங்க கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் குடும்பஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கார் பாக்கியாதிபதியும் குடும்பஸ்தானத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் குழந்தை குழந்தை பாக்கியம் ஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானத்திலே இருக்கார் நிச்சயமா குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் இந்த மாதம் முழுவதுமே மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் இந்த ராசியிலேயே சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் கடந்த காலகட்டங்கள்ல இந்த முயற்சி ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார் அதுவும் இருந்தார் ஆனா இப்போ உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் குறிப்பா செவ்வாயும் அதாவது சகோதர காரகனான செவ்வாயும் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தார் வரும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்க ராசியில ஆட்சி பலம் செய்ய போறார் அப்போ சகோதர வகையில கடந்த கால கட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் அது எல்லாமே இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு முற்றிலுமா நீங்க குறிப்பா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு சகோதர வகையில ஆதாயங்கள் இருக்கும் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர வகையில் நல்ல பாண்டிங் இருக்கும் எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியும் இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்க போறார் அதே மாதிரி பஞ்சமஸ்தானமும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கு பஞ்சமஸ்தானாதிபதி குரு சேர்க்கை பெற்று பலமா இருக்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கும் குழந்தைகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவங்க கூட குழந்தைகளோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு பெரியவங்களுடைய ஆதரவு நட்பு இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே கிடைக்கும் மன நிம்மதி மன அமைதி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் காதலில் இந்த வெற்றி கிடைக்கும் புதிய காதல் மலரும் காதலர்களுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் கூட நீங்கும் ஆறாம் இடத்த அதிபதியும் இந்த மாதத்துல உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறார் கடந்த காலகட்டத்துல வேலை இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருந்த மேஷராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலையும் அதே மாதிரி அஷ்டமாதிபதி செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் வலி வேதனைகள் நீங்கும் கடந்த காலகட்டங்களில் இருந்த வம்பு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வீடு கட்டுற பணி பூமி மனை நிலம் சார்ந்த பணிகள் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் பாக்கியாதிபதியும் உங்க சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் தந்தை வழியில அனுகூலம் உண்டாகும் தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி தந்தையோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் லாபங்கள் கூடும் அதே மாதிரி உங்க ஆறாம் இடத்து அதிபதி உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கும் காரணத்தால உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதா இருக்கும் ஏற்கனவே ஆறாம் இடத்துல கேதுவும் உட்கார்ந்து இருக்கார் இந்த கேதுவை குரு பகவான் பாக்குறார் இருந்தாலுமே உடல்நலத்துல இந்த காலகட்டத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் சிறப்பாமையே நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா மாத முற்பகுதியில உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் அகலும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் and share. Thank you.